விஜய், நான் இந்த ஆதிசக்தி சந்நிதியிலிருந்து அசையக்கூடாது. அங்க சுசீலா விரதத்தை கெடுக்க அழிவு சக்திங்க அவளை சூழ்ந்து கோர தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்க. அவ விரதத்தை காப்பாத்தி என் லட்சியத்தை நீங்க தான் நிறைவேற்றணும். இந்த மன உறுதியே உங்களை அங்க அழிச்சிட்டு போகும்.
சுசீலா,
எப்போ வந்தீங்க?
இன்னைக்கு நீ என்ன அழகா இருக்க தெரியுமா? இப்ப உன்னை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு வைக்க கூடாதுன்னு தோணுது.
காலை கழுவிட்டு வந்து அம்மனை நமஸ்காரம் பண்ணிக்கங்க.
ம், நீயே எழுந்திருச்சு குளிச்சுட்டு பட்டு சேலை கட்டிக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு வந்துரு. பாரு, இன்னைக்கு உன்னோட நிறைய இடத்துக்கு போகணும்னு இருக்கேன். ஒரு ஓய்வு விடுதி இருக்கு, அதுல ரொம்ப அழகான அறைங்கள்லாம் இருக்கு. அதுல நீயும் நானும் முதல்ல இருக்கிற மாதிரி ராத்திரி பூரா அங்கேயே இருக்கணும், விடிஞ்சு வெளியே வரக்கூடாது. சரியா? ஏன் பேசாம இருக்க? எந்திரிச்சு வா.
அது சொல்லாதீங்க. தாய் பாக்கியத்துக்காக அந்த தாய்க்கு புனிதத்தோட செய்யற நோன்பு இது. தேவி வந்து சொல்ற வரையில நான் இங்கிருந்து எழுந்திருக்க கூடாதுன்னு எனக்கு சொல்லியிருக்கு.
எங்க இருந்து வந்தான்னு தெரியாது, எப்ப எங்க போவான்னு தெரியாது. அவ பேச்சு என் பேச்சோட பெருசா போச்சா உனக்கு? இந்த கதையெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. இன்னைக்கு நான் நினைச்ச மாதிரி நடக்கணும். இந்த பூஜை கிஜை எல்லாம் விட்டுட்டு உடனே என்னோட எழுந்திரிச்சு வர போறியா இல்லையா?
இன்னைக்கு ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா விரதம் பூர்த்தி ஆயிடும். நமக்கு நன்மைங்க நடக்குங்க. இன்னைக்கு மட்டும் அந்த யோசனை எல்லாம் வேண்டாங்க.
புருஷனை பக்கத்துல வச்சுட்டு விரதம் இருக்கிறதான பதிவிரத லட்சணம்.
டேய் ராகவா, என்னடா இது? எல்லாருக்கும் புத்தி சொல்றவன் நீயா இப்படி பேசுறது?
நான் என்ன பக்கத்து விட்ட பொண்டாட்டி வர சொன்னேன்? ஏன் பொண்டாட்டி என்னோட வர சொன்னேன், அது தப்பா? அவளோட கொஞ்ச நேரம் ஆனந்தமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது தப்பா?
ஓ நன்மைக்காகத்தான் இவ விரதம் இருக்கிறா. இந்த வீடு விளங்கணுங்கிறதுக்காகத்தான் இத பக்தியோட செய்யறா. அதை யோசிச்சு பாரு.
என்ன யோசிக்கிறது? இந்த உலகத்துக்கு கடவுள் பெருசா இருக்கலாம், விரதங்கள் உயர்வா இருக்கலாம். ஆனா ஒரு பொண்ணுக்கு மட்டும் அவளை கட்டிக்கிட்டு வந்தான் கடவுள். அவன் விருப்பத்தை நிறைவேற்ற தான் விரதம். நீ உடனே இந்த இடத்தை விட்டு எழுந்திரிச்சு வரணும். இல்ல மறுபடியும் இந்த ஜென்மத்துல உனக்கு எனக்கு எந்த வித சம்பந்தமும் இருக்காது. எழுந்திரு, எழுந்திரு.
நில்லுங்க அண்ணி. இந்த விரதம் பூர்த்தி ஆற வரைக்கும் கடவுளே வந்து சொன்னாலும் இந்த இடத்தை விட்டு நகராதீங்க.
நகர்ந்தாகணும்.
நகரக்கூடாது. இதயத்தின் லட்சியம் புனிதமா இருக்கும் போது யாருக்கும் பயப்படாதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. விரதத்தை பூர்த்தி செய்யுங்க. உட்காருங்க அண்ணி.
என் பேச்ச தட்டி அவ திரும்ப உக்காந்தான்னா அவளுக்கு வாழ்வே இல்லைன்னு தெரியும்.
வா வா அண்ணி, உண்மையிலேயே நீங்க இந்த தாயை நம்பினா அந்த அம்மன் மேல பாரத்தை போட்டுட்டு பிரளயமே வந்தாலும் சரி இந்த விரதத்தை பூர்த்தி செய்யுங்க. உட்காருங்க அண்ணி, என் பேச்சு கேளுங்க, உட்காருங்க.
ஆ, கட்டிக்கிட்ட என்னை விட இப்ப நீதான் அவளை உன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்க. புருஷன் விட்டுடுவேன்னு சொல்லியும் மனைவி பிடிவாதம் செய்யறான்னா கண்டிப்பா அவளுக்கு இன்னொரு ஆம்பளையோட துணை இருக்கணும்.
டேய் பாவி சண்டாள பயலே, நீ எங்க ராகவன் இல்ல. அவன் வாயில இந்த மாதிரி வார்த்தையே வராது. அவனை இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வார்த்தையை சொல்ல வச்ச நீ மனுஷனே இல்ல, பிசாசுடா நீ.
பிசாசு தான், நான் பிசாசே தான். ஏன் மச்சன அண்ணி மத்தியில் உள்ள தகாத சம்பந்தத்தை சமாளிக்கிறியே, நீ ஒரு பொம்பளையா?
டேய்!
எழுந்துரி.
அண்ணா, என்னது அரக்கத்தனம்?
ஏன் பொண்டாட்டி ஏன் இஷ்டம்?
மிருகமா மாறுற.
நீ மிருகமா மாறினால்தான் ஏன் பொண்டாட்டிட்ட தகாத சம்பந்தம் வச்சிருக்க.
தேவி, உன் விரதம் பூர்த்தியாகி அந்த தாயின் முக்கண் அகன்று ஜோதியாக தோன்றும் சமயத்தில் நீ அவசரப்பட்டு இங்கிருந்து நகர்ந்தால் அனைத்தும் வீணாகிவிடும். எல்லாவற்றையும் மகாசக்தியிடம் விட்டுவிட்டு அகன்ற ஜோதிக்காக ஆராதனை செய்.
நில். அம்மன் முன்னால் தேவி ஏற்றிய ஒன்பது அகன்ற ஜோதிகள் எரிந்து கொண்டிருக்கும் போது நீ அவளை தீண்ட முடியாது. அங்கே தேவியின் விரதம் சிறிது நேரத்தில் பூர்த்தியாகி திவ்ய ஜோதி எரியப் போகிறது. அதற்குள் உன் தீய சக்திகளை கடும் புயலாக்கி அந்த ஜோதிகளை அணைத்து விடு.
அங்கே மஞ்சள் குங்குமத்தோடு பாவசக்தி விளையாடிக் கொண்டிருக்கையில் அந்த சௌபாக்கியத்தின் ஆத்ம சாட்சி நீ ஊமையாகி போனாயா? பேசு, ஆத்ம ஜோதியை ஏற்றிடு.
சர்வாணி ருத்ராணி இந்திராணி கீர்வாணி நைர்வாணி பிரம்மாணி பரமேச குஹிணி ஸ்ரீங்காரி ரீங்காரி க்ஷேத்ரேசி லோகேசி காயத்ரி சாவித்ரி சௌபாக்யதாத்ரி. பதினான்கு புவி நீங்கி மண்ணுலகில் நீ வா, அடியாளை நீ காத்திட அழைக்கிறேன். சர்வாணி ருத்ராணி இந்திராணி கீர்வாணி நைர்வாணி பிரம்மாணி பரமேச குஹிணி ஸ்ரீங்காரி ரீங்காரி க்ஷேத்ரேசி லோகேசி காயத்ரி சாவித்ரி சௌபாக்யதாத்ரி.
சதகோடி சூரியன் தன் கிரணங்கள் எழில் போல சிந்தூர திலகம் உன் நெற்றி தாங்கும். பஞ்சபூதம் முழுதும் உன் புகழை பாடுமோ? பனிசடையின் உடல் நின்று சரிபாகம் என்றாகும். பசுமை குங்கும பெருமை நீயும் அறிந்திலையா? அதனை காத்திட அன்னை உனக்கு மனமில்லையா? தென்காஞ்சி வாழ்கிற காம கோடி பீட காமாட்சி தேவி அருள் செய்ய வாம்மா. சிருங்கேரி பீடத்தில் கொலுவீற்ற மாதேவி அமுதொத்த கடை கண்ணில் இருள் நீக்க வாம்மா. சரணங்கள் சரணங்கள் சம்பு பத்னி மகரந்த மலர் பூத்த திவ்ய நேத்ரி. சரணங்கள் சரணங்கள் சம்பு பத்னி மகரந்த மலர் பூத்த திவ்ய நேத்ரி. சர்வாணி ருத்ராணி இந்திராணி கீர்வாணி நைர்வாணி பிரம்மாணி பரமேச குஹிணி ஸ்ரீங்காரி ரீங்காரி க்ஷேத்ரேசி லோகேசி காயத்ரி சாவித்ரி சௌபாக்யதாத்ரி. மருத்து மரணங்களிலும் காவலுறும் அமுதோ தர்மராஜனும் வாழ்த்து பொன்மலர் பாதமோ. என்றும் இன்னமுதாக கண் பூத்த அம்மா என் வசனை கிருபையோடு சௌபாகியம் தாம்மா. அகலாத ஓர் நாளும் அன்னை நின்னடியில் யாசிக்கும் சேயனை அஞ்சவிடலாமா? சிரமங்கள் தன்னில் வீழ்கின்ற நாளில் வினை தீர்க்கும் சந்தியை கை தூக்க நீவா. சங்கல்ப மனதோடு பிரம்மாண்ட கோள் யாவும் சிருஷ்டித்து கரை சேர்க்கும் ஆதிசக்தி. வான்பூமி சூழ பிரபஞ்சங்களை வண்ண சித்திரமாய் செய்தவே பத்ரகாளி.
நகர்ந்து வராது நீ இங்கு கற்சிலையானால் என்னை நானே உன் முன்னால் ஜோதியாய் ஏற்றுக்கொள்கிறேன். பலி வாங்கிக் கொள்.
பிரளயாக்னி போல் பொங்கும் அம்மானின் கண்கள், கண்ணால் மருள் மாயை போக்கிடும் மாதா. வினையை தீர்த்தாலும் நின் விழி இங்கு தீயாகும். உக்ரம் எழும்போது செக்கரும் கோலமோ, மாகாணி பிம்பம் போல் மாணிக்க நிறங்காட்டும் பிரம்மாண்டமாகுக பணந்தான். ஆங்காரம் இலகாத கண்மணி சுடர் கொண்டு விஸ்வமே வியந்தாடு வருக. குருவினை முடிவாக தர்மமும் தான் வாழ பிரம்ம கணிதமும் பொய்மை எனவே வாக்கும் பராசக்தி அறிவே மகாசக்தி. காக்கும் பராசக்தி அறிவே மகாசக்தி அன்பு கிருபாமூர்த்தி ரட்சிக்க நீவா.
சுசீலா, உன்னால எனக்கு எத்தனை உறவினருங்க கிடைச்சாங்க. உங்க உலகத்துல இருக்கிற பாசமா இருக்கட்டும், நேசமா இருக்கட்டும், அந்த தேவலோகத்திலையும் கூட கிடையாது. இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு எனக்கு மனசு வரவே இல்லை. ஆனா இருக்கிறதுக்கு அந்த உலக தர்மம் ஒத்துக்காது. உங்களுக்கு மத்தியில வாழ முடியாத துரதிருஷ்டசாலினா என்ன மறக்க மாட்டீங்களா?
அப்பா விஜய், வருத்தப்படாதப்பா.
கவலைப்படாத, அமைதியா இரு.
எனக்கு யாரும் ஆறுதல் சொல்ல வேண்டாம், நான் நல்லாவே இருக்கேன். எனக்கு ஒண்ணும் ஆகல, ரிலாக்ஸ். எனக்கு ஒண்ணும் ஆகல.
சின்ன பாஸ்.
ஏய், எனக்கு ஒண்ணும் ஆகலடா. I'm okay, ஒண்ணும் ஆகல. ஓகே.
செல்வங்களே, உங்கள் பூலோகவாசிகளின் கலாச்சாரத்திற்கும் கட்டிய தாலிக்குள்ள புனிதத்திற்கும் கடவுள் கூட பிரிக்க முடியாத காதலுக்குள்ள சக்திக்கும் அன்பளிப்பாக என் அருமை மகளை அனுப்புகின்றேன். இனி இந்த நாகதேவி உங்கள் தேவி.
விஜய், இங்க வாங்க, வாங்களே. நீங்க என்ன போற சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா அழைச்சிட்டு வரலன்னு மட்டும் சொல்லாதீங்க. இவங்க எல்லாரும் நான் பொய் சொல்றேங்கிறாங்க. உண்மையை சொல்லுங்க, நீங்க என்ன அழைச்சிட்டு வந்தீங்களா இல்லையா? சொல்லுங்க.
இல்லையே, நான் உன்னை தள்ளிட்டு வந்தேன்.